நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற காலாப்பட்டு அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் நம்ம அண்ணன் வந்திருக்காரு. இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டரில் வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா அங்கேயே சில பக்கம் அவர் கட்டு போட்டிருக்காரு. அது வந்து அவருக்கு அது குணமாகலைங்க. அதுக்கப்புறம் நம்ம பதிவை பார்த்துருக்காருங்க. பார்த்ததுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு நேராக வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம அவருக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஜவ்வு கிழிஞ்சிருந்தது. அதுக்காக நம்ம முத கட்டு போட்டுட்டுங்க. முத கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டு வீடியோ என்னோட போட முடியலைங்க. ரெண்டாவது கட்டுலேயே ஓரளவுக்கு வலி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஓகேன்ட்டு நம்ம மூணாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது கட்டோட வீடியோ தாங்க மக்களே. ஆமாங்க, மூணாவது கட்டில் சூப்பராக எனக்கு வலியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம அவர் கையை தூக்க வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சிட்டோங்க அவரை சந்தோஷமா. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம மூணே மூணு கட்டில் நம்ம இவரையில குணப்படுத்திடலாங்க மக்களே. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் போகிற வழியில் காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே. ஆமாம் மக்களே, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. இது வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும்.